ஜெலன்ஸ்கிய அமெரிக்கா கூட்டிட்டு போய், அதாவது அமெரிக்காக்குள்ளேயே தூக்கிட்டு போய் தூக்கி போட்டு மிதிச்சா கூட புத்தி வராதுங்கிற மாதிரி தான் தலைவனோட செயல்பாடு பூராமே இருக்கு. காரணம் என்னன்னா, ஏற்கனவே வெள்ளை மாளிகையில விட்டு விரட்டி விரட்டி வெளுக்காத குறைதான். அப்படி இருந்தும் கொஞ்சம் கூட திருந்தலை. அவர் இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட் விடக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது சுமி நகரத்தை ரஷ்ய படைகள் தொலைச்சி எறிஞ்சது. தொலைச்சி எறிஞ்சதுக்கு 1000 காரணம் சொல்லுங்கடான்னா ரஷ்யா ஒரே ஒரு காரணம் தான் சொல்லும். பெல்கிராட்குள்ள எங்க ஆட்கள் இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அதுக்கு பதிலடி தான் இது அப்படின்னு. ஆட்கள் தான் இல்லையே, நான் பொய் சொன்னனே அப்படின்னு உக்ரைன் அதிபரால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனா அதுக்கான பதிலடி அப்பாவி பொதுமக்கள் தான் பெரிய அளவுல மாட்டினார்கள்னு நம்மளே பதிவு பண்ணியிருக்கோம். இந்த சூழ்நிலையில தான் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. என்ன அப்படின்னா, பேச்சுவார்த்தையில என்ன முடிவு வேணாலும் எடுங்க, எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை, அதாவது ஒரு தடவை ட்ரம்ப் உக்ரைனுக்கு வரணுமாமா. அவர் புரிஞ்சுக்கிறாராமா, ட்ரம்ப்போட வெயிட்டேஜ் உக்ரைனுக்குலாம் வர முடியுமாங்கிறதே சந்தேகம். ஆனாலும் வந்து பார்க்கணும், இங்கே உள்ள கட்டடங்களை பார்க்கணும், இங்கே மக்கள் எவ்வளோ இறந்துருக்கார்கள்னு பார்க்கணும். எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் பேச்சுவார்த்தையில உட்கார்ந்து ஒரு முடிவெடுங்க அப்படிங்கிறாரு. ட்ரம்ப்போட முதல் எண்ணமே என்ன அப்படின்னா, மொத கையெழுத்து காசால வெற்றிகரமா நம்ம வர்றதுக்கு முன்னாடியே முடிச்சிட்டோம், 24 மணி நேரத்துக்குள்ள முடிக்கிறோன்னு இருக்கோம். நம்ம போய் நின்று கையெழுத்து போடுற மாதிரி தான் இருக்கணுமே ஒழிய, திருப்பி வேடிக்கை பார்த்து ஃபுட்டேஜ் வந்துச்சு அமெரிக்காக்குள்ள, அது ட்ரம்ப்போட செல்வாக்கை கணிசமாக குறைக்கும். முதல்ல இப்பேற்பட்ட முட்டாள்தனத்தை ட்ரம்ப் பண்ண போறதே கிடையாது. அதனால அந்த மைலேஜ் எவ்வளோ வரும் வராது அதெல்லாம் பேச்சுக்கே இடம் இல்லை. ஆனாலும் ஜெலன்ஸ்கி இப்படி ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. இது எதுக்கு வச்சிருக்காரு? அவருக்கு தெரிஞ்சதும் பிடிச்சதும் என்ன? முட்டாள்தனமான காரியத்தை விரட்டி விரட்டி பண்றது. அதை தாண்டி இதுல ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. சரி, ரஷ்யா இதுக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறதான் இங்க முக்கியம். ரஷ்யாவும் ட்ரம்ப்பும் இதுக்கு என்ன சொல்றார்கள் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். ரஷ்யாவை பொறுத்தவரை சுமி நகரத்தை நாங்கள் தாக்குனதுக்கான காரணம் ஏற்கனவே வெளிப்படையாக அறிவிச்சிட்டோம். ஆனால் அங்கே பொதுமக்கள் மேலே நாங்கள் தாக்குதலே நடத்தலை. நாங்கள் குறி வச்சது பூரா இராணுவம். இராணுவம் அங்கே உள்ள மக்களை மனித கேடயமாக பயன்படுத்திருச்சு அப்படின்ட்டார்கள். இது எப்படி முடியும்? ஏன்னா குடியிருப்பு பகுதிகள் தான் எல்லாமே அப்படிங்கிட்ட எல்லாருக்குமே தோணும். ஆனால் இப்பெல்லாம் பெரும்பாலும், அதாவது இந்த சுமி தாக்குதல் உண்மை பொய்யுங்கிறலாம் நமக்கு தெரியாது. பெரும்பாலான நாட்கள் உக்ரைனோட முக்கியமான திட்டமிடல்கள் எதுவுமே இராணுவ வளாகத்திலேயோ ரகசியமான வளாகத்திலேயோ கிடையாது. ஏறக்குறைய பொதுமக்களோட குடியிருப்புகளில் தான் முக்கியமான சந்திப்புகள் எல்லாம் நடக்குது, முக்கியமான திட்டமிடலும் நடக்குது. இது அப்பப்போ பெரிய அளவுலேயே வந்து போகுது. காரணம் என்ன அப்படின்னா, மெயினான குடியிருப்பை நோக்கியே இவர்கள் தாக்குறார்கள் அப்படின்னு குற்றச்சாட்டு வரும்போது, இல்லை நாங்கள் அங்கே ஒரு முக்கியமான அதிகாரி அவர் தலைமையிலான ஒரு மீட்டிங்கை தான் குறி வச்சு தாக்கணும் அப்படின்னு சொல்லி இவர்களும் பதிலுக்கு சொல்லுவார்கள். அதே போல சம்பவம் தான். ஆனால் இப்போ வந்து எப்படி பார்த்தாலும் சுமி நகரத்து மேல நாங்க ஒரு 5-6 நகரத்தை டார்கெட் வச்சிருப்போம்னு நல்லாவே தெரியும். அந்த பட்டியலில் சுமி இருக்கும்னு தெரியும். ஆனாலும் அந்த இடங்கள்லே இவர்கள் மீட்டிங் வைக்கிறது, அங்க உள்ள குடியிருப்பை தான் நாங்க தாக்குவோம், இராணுவ நிலைகளை நாங்க தாக்க மாட்டோம் அப்படின்னு எதுவும் சத்தியம் பண்ணியிருக்கோமா? அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இவர்கள் இராணுவத்தோட பிரசன்ஸ் எங்க இருக்கோ அங்கதான் தாக்க முடியும். நாங்க தாக்கின பகுதிகளில் பூரா இராணுவம் சொந்த நாட்டு மக்களே கேடயமா யூஸ் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்து இருந்த சமயத்துல தான் எங்களோட தாக்குதல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டார்கள். இதை யாரு போய் நிரூபிக்கிறது? எவனுமே உக்ரைனுக்குள்ள போறது கிடையாது. உக்ரைனுக்குள்ள போய் நிரூபிச்சாலும் என்ன புண்ணியம்? ஒன்றும் புண்ணியம் கிடையாது. யுத்தத்தை நிறுத்த வேண்டிய காலகட்டங்கள்ல யுத்தத்தை நடத்தி செல்றக்கே காரணம் தேடிக்கிட்டு இருக்காரு ஜெலன்ஸ்கி. ரஷ்யா இப்படி ஒரே போடா போட்டுருச்சா, இனி சுமி நகரம் மிஞ்சி போய் ரஷ்யா குற்றமே செஞ்சிருக்கு அப்படின்னாலும் 24 மணி நேரத்துக்கு அப்புறம் வேற நியூஸை நோக்கி உலகம் ஓடி போயிடும். அப்படி இருக்கும்போது இதை பிடிச்சது தொங்கர்ல எந்த அர்த்தமும் கிடையாது. ரஷ்யாவும் வெளிப்படையா 2 விஷயத்த சொல்லிட்டார்கள். பெல்கிராடு சம்பவத்துக்கு பதில் சம்பவம். இந்த பதில் சம்பவத்துல நாங்க இராணுவத்தை தான் குறி வச்சோம், உங்க இராணுவம் தான் உங்க மக்களை கேடயமா யூஸ் பண்ணி பலி கொடுத்துருச்சுன்னு தூக்கி ஒரே குண்டா வீசிட்டார்கள். இப்ப ட்ரம்ப்போட நிலைப்பாடு தான் ரொம்ப முக்கியம். ட்ரம்ப்பை பொறுத்தவரை நடந்த சம்பவம் ரஷ்யா செய்த தவறு. அந்த மக்களுக்கான அனுதாபங்கள் என்னைக்குமே என்கிட்ட உண்டு. அது போக நான் என்ன செய்யணும்னு நீ எதிர்பார்க்கிறேன்னு பிரஸ்ஸை பார்த்தே கேட்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னா, நான் தான் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுக்கிட்டே இருக்கேன். உக்ரைன் அதிபர் கொஞ்சம் பிடி கொடுத்தா போதும், இந்த சம்பவங்களே நடந்திருக்க வாய்ப்பே இல்லை, இமீடியட்டா யுத்தத்தை நிறுத்திடலாம். ஆனா அதை அவர் செய்யவே மாட்டேங்கிறாரு. இந்த பக்கம் ரஷ்யாவும் கூடுதலாக தவறு செஞ்சுக்கிட்டே போகுது. இதுல நான் போய் நடுவுல என்ன செய்ய முடியும்? நான் தான் யுத்தத்தை நிறுத்துறதுக்கு முழு அளவுல எஃபர்ட்டை போட்டுக்கிட்டே இருக்கேனே. இது முழுக்க முழுக்க பைடன் ஆரம்பிச்ச யுத்தம். பைடன் ஆரம்பிச்சு அமெரிக்காவை கொண்டு போய் அதல பாதாளத்துல சிக்க வச்சுட்டு கிளம்பி போயிட்டாரு. நான் அமெரிக்காவையும் காப்பாத்துறேன், உலகத்தையும் காப்பாத்துறேன். காரணம், இதை இப்படியே விட்டா இதை உலக யுத்தமா மாறி போயிடும். பைடன் ஆரம்பிச்சு வச்சதை நான் முடிக்கிறதுக்கு ரொம்ப போராடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, அதுக்கடுத்து secretary, state secretary, Pentagon chief, vice president அப்படின்னு நான் மொத்த டீமும் இறங்கி, ஆமாண்டா நாங்கள் 1000 டார்கெட்டோட பதவி ஏற்றோம், ஆனால் அதில் 100% எங்களால் செயல்பட முடியுதானா 100% செயல்பட முடியல. அதுக்கு காரணம் பைடன் ஆரம்பித்த யுத்தத்தை முடிக்கிறதுக்கு நாங்கள் கடுமையாக போராடுறோம், ரவுண்ட் the clock போராடுறோம் அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி அமெரிக்காக்குள்ளே மைலேஜாக கட்டி விட்டாங்க. ரஷ்யா ஒரு பக்கம் தனக்கான மைலேஜை உலக அரங்கில் யுத்த களங்கள் மூலியமா எடுக்குது. அதே யுத்த களங்களை பேரலராக அமெரிக்காவுக்குள்ள கொண்டு வந்து ட்ரம்ப் அவருக்கான இமேஜை டெவலப் பண்ணிக்கிறாரு. ஒன்றுமே புரியாம நீ வந்து பாரு, நீ வந்து பாரு அப்படின்ட்டு உக்ரைன் அதிபர் அவர் அவரே ஏமாத்திக்கிறாரா இல்லை சொந்த நாட்டு மக்களை ஏமாத்துறாரான்னு சத்தியமா தெரில. நன்றி, வணக்கம்.